Here it comes!
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, நம்ம வாழ்க்கையில படாத பாடுபட்டு, பயங்கரமான சங்கடப்பட்டு, அப்படிப்பட்டு இப்படிப்பட்டு, எப்படி எப்படியோ பட்டு,
என் மச்சினை
இந்த கௌசிக்
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
ஒரு வீடியோ எடுத்து கண்டென்ட்டா போடலான்னு போட்டா வியூஸே போகல.
வீரரே, எமது பாட்டில் எங்கு குற்றம் கண்டீர்? சொற்சுவையிலா அல்லது பொருட்சுவையிலா?
சரியா, வியூஸ் போகலன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம இன்னொரு நல்ல கண்டென்ட்டா எடுத்து வீடியோ போடுவோம்னு நினைச்சோம். நினைச்சிச்சா நான் வந்து பொ வச்சுது. இது வந்து சென்சார்ல தான் போடணும்.
Meanwhile.
முறுக்கி பாக்குறியாடா தங்கம்?
ஆனா நாய்ட்டு இருந்து காப்பாத்து வருது.
அங்கட்டும் லைன் பை லைனா இன்னைக்கு ஒரு குட்டி ஸ்டோரி, அதை தான் சொல்ல போறோம்.
எங்க போற?
இருமா, குட்டியா ஒரு கதை சொல்லிட்டு
அதை தான் சொல்ல போறோம்.
So the moral of the story is,
life is very short, நண்பா. Always be happy. Design, design, kill them with your success.
Don't be the person spreading hatred, my free. பின்னாடி பேசுறது ரொம்ப கிராப்பி.